கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நெகேமியா 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார் என்று நம்பிக்கையான வார்த்தையை அவர் அறிக்கையிடுகிறார். இந்த வார்த்தையை அறிக்கையிடும் பொழுது அவருடைய சூழ்நிலைகள் சாதகமாக இல்லை. ஏனென்றால் அவரை சுற்றி இருக்கிற ஜனங்கள் அவரை பரியாசம் பண்ணுகிறார்கள், நிந்திக்கிறார்கள். ஆனால் இந்த நெகேமியா சூழ்நிலைகளை பார்க்கவில்லை. தன் தேவனுடைய கரம் தன் மேலே நன்மையாக இருக்கிறது என்பதை உணர்ந்ததினாலே அவன் இந்த நம்பிக்கையான வார்த்தையை அறிக்கையிடுகிறார். எந்த காரியம் கைகூடி வர வேண்டுமென்று அவர் விரும்பினார் என்றால், 1ஆம் அதிகாரத்திலே நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்டது, அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டரிக்கப்பட்டதுமாய் கிடக்கிறது என்று கேள்விப்படுகிறார். கேள்விப்பட்ட மாத்திரத்திலே பரலோகத்தின் தேவனை நோக்கி உட்கார்ந்து அழுகிறார், துக்கிக்கிறார், உபவாசிக்கிறார், மன்றாடுகிறார். ஏனென்றால் தேவனுடைய அலங்கம், தேவனுடைய வாசல் அங்கு இடிக்கப்பட்டு கிடக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய சூழ்நிலைகளை நாம் பார்க்கும் பொழுது, அநேக செய்திகளை நாம் கேட்கும் பொழுது, சில நேரங்களிலே நாம் அமைதலாய் இருந்து விடுகிறோம். சில நேரங்களிலே நாம் துக்கிக்கிறோம், அழுகிறோம். அழுகை என்பது சாதாரணமாக வருவதல்ல, யாரும் சொல்லி வருவதல்ல. நம்முடைய மனதிற்குள்ளே இருக்கிற பாரம், துக்கத்தின் வெளிப்பாடாக தான் இந்த அழுகை வெளிப்படுகிறது. நம்முடைய காரியங்கள் கைகூடி வர வேண்டுமென்றால் தேவ சமூகத்திலே நாம் மன்றாடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் தேவன் மேல் அன்பு கூறுகிறவர்கள்தான். ஏன் இப்படிப்பட்ட அழுகையை தேவன் அனுமதிக்கிறார் என்றால், நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நாம் கர்த்தரிடத்திலே ஒப்புவிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய வழிகளை எல்லாம் வாய்க்க பண்ணுகிறவர் அவர்தான். காரியங்களை கைகூடி வர பண்ணுகிறவர் அவர்தான். அவரிடத்திலே நாம் ஒப்புவிக்கும் பொழுது அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். நாம் தேவன் தந்த வார்த்தைகளை அறிக்கையிட்டு கொண்டே இருக்கும் பொழுது அதை தேவன் கேட்கிறார். அதை சத்துருக்களும் கேட்க வேண்டும். ஏனென்றால் நெகேமியா 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே, பகைஞர்கள் புறஜாதிகள் எல்லாரும் இந்த காரியம் கைகூடி வரும் பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த கிரியை தேவனால் கைகூடி வந்ததென்று அவர்களும் அறிந்து தேவனை மகிமைப்படுத்தினார்கள் என்று வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது நம்முடைய காரியங்களையும் தேவன் கைகூடி வர பண்ணுவார். கைகூடி வருவது என்னவென்றால், ஆங்காங்கே இருக்கிற நன்மையான காரியங்கள், நாம் கேள்விப்பட்ட காரியங்கள், நமக்கு வரவேண்டிய நன்மைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வருவதுதான் தேவனுடைய சமயமாய் நமக்கு காரியங்கள் கைகூடி வரப்பண்ணுகிற நேரமாய் இருக்கிறது.
இதை நாம் வேதாகமத்திலே 2 ராஜாக்களிலே நாம் வாசித்து பார்க்கும் பொழுது 8ஆம் அதிகாரத்திலே அங்கு நாம் வாசிக்கிறோம். சூனேமியாலை ஊரை சேர்ந்த ஒரு கனம் பொருந்திய ஸ்திரீ அங்கு எலிசாவை அங்கு கனப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். அவளுக்கு ஒரு குறை இருந்தது, பிள்ளை இல்லாத குறை. இதை எலிசாவின் வார்த்தையின் மூலமாய் அவர் அங்கு தீர்த்து வைக்கிறார். ஆனால் அந்த குழந்தை இறந்து போகிறது. மீண்டும் உயிர்ப்பிக்கிறார். உயிர்ப்பித்து அவள் இருக்கும் பொழுது எலிசா அந்த தாயை பார்த்து, இங்கு பஞ்சம் வருகிறது, ஆகியவை நீ பெலிஸ்தியரின் தேசத்திற்கு போ என்று அனுப்பிவிடுகிறார். அனுப்பிவிடும் பொழுது அவள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு போய்விட்டாள். பின்பு வரும் பொழுது தன்னுடைய வீடு தன்னுடைய வயல்கள் எல்லாம் பறிபோனதை நினைத்து ராஜாவினிடத்திலே அவள் முறையிட வருகிறார். வரும் பொழுது, அப்படி அறிவிக்க வரும் பொழுது எலிசாவின் வேலைக்காரனாயிருந்த கேயாசியிடம் அந்த ராஜா விசாரித்து கொண்டு இருக்கிறார் எலிசாவின் அதிசயங்களை எல்லாம். அப்பொழுது அவன் சொல்லுகிறான், அந்த ராஜா உயிர்ப்பித்த பிள்ளையாகிய தாய் இவள்தான் என்று அங்கு கை காட்டுகிறான். அவள் போகிறதும் அவன் விசாரித்ததும் காரியம் கைகூடி வருவதற்கு ஏதுவாகவே இருந்தது. அவள் இழந்து போன எல்லாவற்றையும் அந்த ராஜா திருப்பி பிரதானியை நியமித்து திரும்ப அவளுக்கு கிடைக்கும்படி செய்தார் என்று நாம் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் இப்படிப்பட்ட காரியங்களை நமக்கு கைகூடி வர பண்ண வேண்டும் என்றால் தேவனுடைய நாமத்தை நாம் அறிக்கையிடுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். பரலோகத்தின் தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் உம்மை துதிக்கிற, உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய காரியங்களையும் நீர் கைகூடி வர பண்ணும்படியாய், வாய்க்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன். தாழ்த்துகிறேன், மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.